மனைவிக்கு அநீதம் செய்யக்கூடியவர்களை பார்க்கிறோம் இறைத்துதலாக சொன்னார்கள் உங்களில் குடும்பத்தார் இடத்திலே சிறந்தவர் நான் என் குடும்பத்தார சிறந்தவன் நீங்கள் இந்த சிறந்தவராக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய குடும்பத்தில் சிறந்தவராக வாழுங்கள் அதில் செய்து அவர்கள் சொன்னார்கள் ஒரு மனிதன் பிறருடைய பாவங்களை பிறருக்கு பாவம் செய்வதன் மூலமாக பிறருடைய உள்ளத்தை நோவினை செய்வதன் மூலமாக பிறருடைய சொத்துகளை சூறையாடுவதன் மூலமாக பிறருடைய உரிமைகளை பறிப்பதன் மூலமாக ஒரு மனிதன் அநீதம் செய்து கொண்டிருக்கிறான் இவை அனைத்தையும் இறைத்து வசல்லம் தடை செய்தார்கள் இறை தூதர் சொல்லலாக அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஜபலை யமன் தேசத்திற்கு அனுப்பும் போது மிக முக்கியமான செய்தி இத்தகி தல் மதுலும் முகாது அநீதம் செய்யப்படும் அநீதம் செய்யப்பட்டவனுடைய பிரார்த்தனையை பயந்து கொள் ஒரு அநீதம் செய்யப்பட்டிருக்கிறான் என்றால் அவன் இறைவனை அழைத்தால் இறைவா என்ற ஒரு வார்த்தை போதும் அவனுக்கும் இறைவனுக்கும் இடையில் எந்த ஒரு திரையும் கிடையாது அவன் கேட்டால் இறைவன் கொடுப்பான் அநீதம் செய்யப்பட்டவன் கரத்தை ஏந்தி விட்டால் போதும் அவ்வளவுதான் அநீதம் செய்தவன் அழிந்து விடுவான் இறைத்துதோ சொல்லல்லாகோ அழகிவ செல்லம் சொன்னார்கள் அநீதம் செய்வனுக்கு இறைவன் அவகாசத்தை அளித்துக் கொண்டு இருப்பான் அவனை பிடிக்க நாடினால் அநீதம் செய்தவனை தண்டிக்க நாடினால் அவ்வளவுதான் தண்டனை கொடுக்கும் முறைதான் அவனுக்கு இரக்கம் தண்டனையை கொடுக்க நாடிவிட்டால் உலகத்திலே அவ்வளவுதான் அழிந்து விடுவான் இறைவனை விட்டு அவனை தப்பிக்க முடியாது என்று இறைத்துதோ சொல்லலாகோ அழகி வசல்லம் சொன்னார்கள்